بسم الله الرحمن الرحيم.
قد أفلح من تزكى وذكر اسم ربه فصلى. மிக்கவர்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அவனுடைய அடியார்களை பார்த்து சொல்லும்போது கது அஃப்லஹ மன் தஸக்கா, உங்களுடைய உள்ளங்களை நீங்கள் பரிசுத்தப்படுத்துங்கள். வதக்கர ஸ்ம ரப்பிஹி, அல்லாஹ்வுடைய திக்ரை கொண்டு என்ன செய்யுங்க, அதை தயார்படுத்துங்கள், பக்குவப்படுத்துங்கள். ஃபஸல்லா, அதுக்கப்புறம் தொழுவுங்கன்னு சொல்றான். அப்ப தொழுகிறதுக்கு முன்னாடி உங்களுடைய உள்ளத்தை பரிசுத்தப்படுத்தி அல்லாஹ்வுடைய திக்ரை கொண்டு பக்குவப்படுத்தி அதுக்கப்புறம் நீங்க தொழுவுங்க. சபி இஸ்மாவில் வர்ற ஆயத்து இது. ஜும்மாவில எல்லாம் நம்ம அந்த இதை அடிக்கடி ஓத கேட்டிருப்போம். அப்ப அல்லாஹ் என்ன சொல்றான் அப்படின்னா, தொழுகிறதுக்கு முன்னாடியே நீங்க வந்து பரிசுத்தமாயிருங்க, என்னை பற்றி அறிந்து தொழுகுங்கள் அப்படின்னு சொல்றான். ஆனா நம்ம தொழுகையில ஏன் உயிரோட்டம் இல்லை, ரூஹானியத்து இல்லை அப்படின்னா, நம்ம தொழுகிறோம், நம்ம என்ன நினைக்கிறோம், தொழுகிறதன் மூலமா உள்ள பரிசுத்தப்படும், அல்லாஹ்வுடைய பயம் வரும், அச்சம் வரும் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனா அல்லாஹ் வந்து அதுக்கு நேர் மாற்றமா குர்ஆன்ல சொல்றான். இப்ப நம்மளுக்கு உடம்பு சரியில்லைன்னு வச்சுக்கிறீங்களேன், அல்ல நம்மளுடைய பிள்ளைகளுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னா ரெண்டு நாளோ மூணு நாளோ ஒரு வாரம் கூட என்ன செய்ய மாட்டோம், ஸ்கூலுக்கு அனுப்ப மாட்டோம். நம்மளுக்கு பிரச்சனைன்னா வேலைக்கு போக மாட்டோம். காரணம் என்ன அப்படின்னா, அதுக்கு முறையான டாக்டரை போய் பார்த்து நம்மளுக்கு என்ன பிரச்சனையோ அதுக்கு மெடிசன் எடுத்து அதை சரி பண்ணிட்டு அப்புறம் நம்ம வந்து அதுக்குரிய வேலையை செய்வோம் அப்படின்னு தான் நம்ம நினைப்போம். இது முறையான எண்ணம் தான். அதே மாதிரி உடலுக்கு உட உடம்பு சரியில்லை, நோய் அப்படின்னா நம்ம இப்படி யோசிக்கிறோம். ஆனா அல்லாஹ் வந்து உள்ளத்துக்கு பிடித்த நோய் இருக்குல்ல, உள்ளத்துக்குன்னு ஒரு நோய் இருக்கு. அது அந்த நோய் வந்து கண்ணுக்கு தெரியாது. ஆனா அது வந்து என்ன செய்யும் அப்படின்னா கேன்சர் மாதிரி உள்ள இருந்து அப்படியே ஆளை முடிச்சுக்கிட்டே இருக்கும். அப்ப அல்லாஹ் வந்து என்ன பேசுறான் அப்படின்னா உள்ளம் சம்பந்தப்பட்ட நோயை பத்தி பேசுறான். யா அய்யுஹல்லதீன ஆமனுஸ்தஜீபு லில்லாஹி வலிர் ரசூலி இதா தஆக்கும் லிமா யுஹ்யீக்கும். ஈமான் கொண்டவர்களே, அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய ரசூலும் உங்களை அழைத்தால், அல்லாஹ் வந்து நம்மளை அழைக்கிறானா நேர்ல? ரசூல் அழைக்கிறத அல்லாஹ் அழைக்கிறதா சொல்றான். ரசூலும் அல்லாஹும் உங்களை அழைத்தால் இதா தாக்கும், நீங்க அதுக்கு பதில் சொல்லுங்க. ஏன் அவங்க அழைக்கிறாங்க தெரியுமா? ஏன் அழைக்கிறாங்க? சஹாபாக்கள்லாம் ஈமான் கொண்டு இருக்காங்க, அவங்கள நம்பிதான் இருந்தாங்க. ஏன் அழைக்கிறாங்க அப்படின்னா அல்லாஹ் சொல்றான், லிமா யுஹ்யீக்கும், உங்களை உயிர்ப்பிப்பதற்காக. அப்ப சஹாபாக்கெல்லாம் எல்லாம் மூத்தா போய் கிடந்தாங்களா எல்லாத்தையும் கூப்பிட்டு உயிர்ப்பிக்கிறதுக்கு? இல்ல அப்படிப்பட்ட ஒரு நியாமத்தை தான் அல்லாஹ் கொடுத்திருக்கானா அப்படின்னா இல்ல. லிமா யுஹ்யீக்கும், உங்களை உயிர்ப்பிப்பதற்காக அப்படின்னு சொன்னா எதை அல்லாஹ் சொல்றான்னா உங்களுடைய உள்ளத்தை உயிர்ப்பிப்பதற்காக. அல்லாஹ்வுடைய பாதையில வந்து மூத்தா போனவன் உயிரா உள்ளவன் அதெல்லாம் அல்லாஹ் கணக்கு இல்லை, உயிரோட தான் இருப்பான். அல்லாஹ்வுடைய பார்வையில அவன் அந்த மனிதனை பார்த்து சொல்லுவான், நீ மையத்து அப்படின்னு சொல்லுவான். காரணம் என்ன அப்படின்னா அவன் உள்ளத்துல வந்து உயிரோட்டம் இல்லை, உள்ளம் வந்து செத்து போயிருக்கும், மூத்தா போயிருக்கும். அப்ப அல்லாஹ் அந்த உள்ளத்தை பார்த்துட்டு மூத்தா போனவங்க அப்படின்னு சொல்றான். அப்படிப்பட்ட பார்வைக்கு மனிதராக நடமாடி கொண்டிருக்கும் மனிதர்களை பார்த்து சொல்றான், அல்லாஹ் ரசூல் உங்களை அழைத்தால் நீங்க வந்து செவி மடுத்து அதுக்கு பதில் சொல்லுங்க. அவங்க ஏன் உங்களை அழைக்கிறாங்க அப்படின்னா உங்களை உயிர்ப்பிப்பதற்காக. அப்ப இந்த இடத்துல உயிர்ப்பிப்பதற்காக அப்படிங்கிறதுக்கு தன்னுடைய உள்ளத்தை ரூஹுள்ளதாக ஆக்குவதற்காக, அதுதான் அல்லாஹ் பார்க்கிறான். இப்ப உதாரணத்துக்கு நம்ம பார்க்கலாம், இந்த ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையில அல்லாஹ்வுடைய நூரை தன்னுடைய கல்வியில் சுத் முழுசா நிரப்பி அவன் வந்து ரூஹுள்ள கல்வை அடைஞ்சிட்டான்னு வச்சுக்கிறீங்களேன், இந்த ரூஹு உயிரோட்டம் ஆயிட்டா இந்த உடல் சாகாதுங்க. இந்த ரூ இந்த கல்பு வந்து ரூஹு உயிரோட்டம் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கிறீங்க, அல்லாஹ்வுடைய நூரை அடைஞ்சிட்டா இந்த உடல் சாகாது. நம்ம எத்தனை பேர் பார்த்திருக்கோம்? இப்ப இப்போ வந்து ரொம்ப நவீனமா காணதுனால வாட்ஸ்அப்பு ஃபேஸ்புக்கெல்லாம் பார்க்குறோம். ஒரு ஜனாசாவை காமிச்சு இது நூறு வருடத்திற்கு முன்னால் அடக்கப்பட்டது, வேற ஒரு தேவைக்காக இந்த இடத்தை தோண்டும் போது ஒரு ஜனாசா வந்துச்சு, இந்த ஜனாசாவுடைய பின்னணி என்ன, எப்ப மூத்தா போனவங்கன்னு ஆராய்ஞ்சு பார்த்தா நூறு வருஷத்துக்கு முன்னாடி. நூறு வருஷத்துக்கு முன்னாடி அடக்கப்பட்ட உடல் எப்படி இன்னைக்கு வரைக்கும் வந்து மண்ணு அரிக்காம அழுகி போகாம இருக்கு அப்படின்னா அந்த உள்ளம் ரூஹோடு இருக்கு. இதான் நம்ம வழங்கணும். அப்ப அல்லாஹ் எதை பார்த்து உங்களை உயிர்ப்பிப்பதற்காக அல்லாஹ் ரசூல் அழைக்கிறார்கள் அப்படின்னு சொல்றான் அப்படின்னா உங்களுடைய உள்ளத்தை உயிர்ப்பிப்பதற்காக. இந்த உள்ளத்துல அல்லாஹ்வுடைய ரூஹ் உங்களுக்கு நிறைஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னா கியாமத்து நாள் வரைக்கும் உங்களுடைய கபூர்ல நீங்க முழுசா இருப்பீங்க.
உங்க உடல் அழுகாது, மண்ணை அரிக்காது, புழு மொக்காது. நாளை இந்த கல்வு ரூஹோட இருக்கனால நாளை மறுமையில இதே உடலோட நம்ம அல்லாஹ் எழுப்புறான். இந்த பாக்கியம் யாருக்கு கிடைக்கும்? எல்லாரையும் மண் அரிச்சு எலும்பு மக்கி போய் எல்லாம் இத்து செத்து போய் அப்புறம் அல்லாஹ் உருவாக்குறான். அது அல்லாஹ்க்கு முடியும். இருந்தாலும் நம்மளுக்கு தரக்கூடிய கண்ணியம் என்ன அப்படின்னா, நீ இந்த உலகத்துல வாழும்போது என்னுடைய நூரை கொண்டு உன்னுடைய உள்ளம் ரூஹானியத்தாக இருந்துச்சு, அதற்கு நான் கொடுக்கக்கூடிய கண்ணியம் என்ன அப்படின்னா, இந்த உடலை ஒரு மண்ணு கூட உன்னை சாப்பிடாம, ஒரு புழு கூட உன்னைய முக்கியாம நான் உன்னைய காப்பாத்தி இதே உடலோட எழுப்பி இதே உடலோட சொர்க்கத்துல நுழைய வைப்பேன். நம்ம உடலை தான் வந்து மண்ணு சாப்பிடாம இருக்கா அப்படின்னு பார்த்தா, நமக்கு போத்தப்பட்ட கபன் துணியும் மக்கி போறதே இல்லை. அப்ப அல்லாஹ் எப்படி பாருங்க, நீ வந்து உனக்கு ஒரு ஆடை கபூர்ல என்ன கபன் துணி கொடுத்துருக்கு, அந்த நூறு வருஷம் கழிச்சு அவரை தோண்டி எடுக்கும்போது அவர் உடல் மட்டும் உசுரோட அந்த ரத்த ஓட்டத்தோடு இருக்கிறது இல்லைங்க, அவருக்கு போத்தப்பட்ட கபன் துணியும் கொஞ்சம் கூட அழுக்கடையாம, கொஞ்சம் கூட புழு அரிக்காம, மக்கி போகாம இன்னைக்கு வச்சா கபன் துணி மாதிரியே இருக்கு. அப்ப நம்மளை காப்பாத்துறது இல்லை, நம்மளை சார்ந்தவைகளையும் அல்லாஹ் கண்ணியப்படுத்துறான். அப்ப அல்லாஹ் வந்து இந்த உள்ளத்துல ரூஹுள்ளவர்களை எப்படி பார்க்கணும் அப்படின்னு நம்ம ஒரு உதாரணம் தெரிஞ்சுக்கிறோம்னா, இப்ப இன்னைக்கு நைட்டு எல்லாரும் படுத்து தூங்கிட்டு இருக்காங்க, திடீர்னு ஒரு சுனாமி வந்துருச்சு. சரியா? சுனாமி வந்து பூந்து பல வீடுகளை பல மக்களை அழிச்சிட்டு போயிருச்சு. காலை நம்ம தூரமா இருக்கோம், காலைல எந்திரிக்கிறோம், இந்த இடத்துல சுனாமி வந்து எல்லாத்தையும் அடிச்சுட்டு போயிருச்சான். அப்படியே ஒரு கூட்டம் கிளம்பி வர்றோம், போலீஸ் ராணுவ படம் எல்லாம் வந்து அப்படியே பாக்குறாங்க. பார்த்தா ஏகப்பட்ட மக்கள் பணமா இருக்கிறாங்க. பணமா இருக்கும்போது தூரத்துல ஒரே ஒரு கையை மட்டும் இப்படி இப்படி ஆடுது, ஒரே ஒரு கையை மட்டும் ஆடுது. இந்த எல்லாருடைய போக்கஸ் எங்க இருக்கும்? டேய் அங்க ஒருத்தன் உயிரோட இருக்கான், ஓடுங்க ஓடுங்க ஓடுங்க, தூக்குங்க அவனை காப்பாத்துங்க. இதே மாதிரிதான் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த உலகத்துல ஹயாத்தாக நடமாடிய நடமாடக்கூடிய மக்கள் உள்ளம் செத்து போய் திரிஞ்சாலும் அல்லாஹுடைய நூரை கொண்டு யாருடைய உள்ளம் ஒளிவாக இருக்கோ ரூஹானியத்தாக இருக்கோ அவர்களை அல்லாஹ் அப்படிதான் பார்க்கிறான். எவ்வளவு பெரிய பிரச்சனையில இருந்தாலும் உள்ள பரிசுத்தமானவன் இவனுக்கு இந்த பிரச்சனை வந்துடக்கூடாது, இவனுக்கு இந்த சிக்கல் வந்துடக்கூடாது, என்னுடைய நூரை கொண்டு அவனுடைய உள்ளம் ஹயாத்தா இருக்கு, அவனை காப்பாத்து, அவனை கண்காணி அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் நம்மளை அவன் பக்கமா சேர்த்துக்கிறான். இன்னொரு உதாரணம் சொல்லலாம். ஒரு மனுஷன் கத்தியை வச்சு ஒருத்தனை குத்திட்டாங்க.
குத்துனா கவர்மெண்ட் போலீஸ் என்ன செய்யும்? குத்துனவனை குத்து பட்டவனை வேகமா ஆம்புலன்ஸ் அடிச்சு ஃபோன் பண்ணி இவனை ஏத்துங்க காப்பாத்துங்கன்னு சொல்லிட்டு எவன் குத்துனானா அவனை பிடிச்சி உள்ள வச்சு என்னென்ன செய்யணுமோ செஞ்சிருவாங்க. சரியா? ஆனா ஒரு செத்து போன மனிதனை அதே போலீஸ் தான் எடுத்துட்டு போய் ஆஸ்பத்திரியில கொடுத்து போஸ்ட்மார்ட்டம் பண்ண கொடுக்குறது. அவனு மனுஷன் தானே, ஒருத்தன் செத்து போயிட்டான், ஒருத்தன் உயிரோட இருக்கும்போது கத்தி போட்டதுக்கு குத்துனவனுக்கு தண்டனை, இவன் வெட்டு பட்டுட்டான் அவனை போய் காப்பாத்துங்கிற முயற்சி, இதெல்லாம் நடக்குது. ஆனா வேற ஒரு மனிதன் செத்து போயிட்டா உடல் கூற ஆய்வுக்காக வேண்டி என்ன செய்யறாங்க, போஸ்ட் மார்ட்டத்துக்கு அனுப்பி அவனை துண்டு துண்டா வெட்டி மண்டை ஓட கலட்டி கண்ணை நோண்டி காதை நோண்டி ஈரலை நோண்டி நுரையீரலை நோண்டி எல்லாத்தையும் வச்சு வெறும் கூட வச்சு முடிச்சு அப்படியே இது மாதிரி அனுப்பி. அப்ப ஒரே மனிதன் தான் உயிரோ ஒருத்தன் வெட்டுப்பட்டவன உளுந்து உளுந்து காப்பாத்துறான், இன்னொருத்தனை கூறு போட்டு வெட்டி எடுக்கிறான். காரணம் என்ன அப்படின்னா, இவன் உயிரோடு உள்ளவன், இவனை காப்பாற்றதான் செய்யணும். அவன் செத்து போயிட்டான், என்ன செஞ்சாலும் ஒன்னும் அது ஒரு பெரிய மேட்ரு இல்லை. இதே மாதிரிதான் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா தன்னுடைய ரூஹை நூரை கொண்டு யாருடைய உள்ளம் ஒளிவு பெற்று ரூஹானியத்தா ஹயாத்தாக இருக்குதோ அந்த மனிதனை இந்த கண்ணோட்டத்துல தான் பார்க்கிறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவனுடைய நூரை கொண்டு ஹயாத்தாக இருக்கக்கூடிய உள்ளம் கொண்ட மனிதர்களை பார்த்து அல்லாஹ் என்ன சொல்றான் அப்படின்னு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. யார் ஒரு மனிதன், அதாவது அந்த ஹதீஸ்ல தொடக்கத்துல தொடர்ல எப்படி வரும் அப்படின்னா, யார் என்னுடைய நேசன் மீது, அதாவது மோதுறதுக்கு என்ன சொல்லுவாங்க, தர்க்கம் செய்யறது இல்ல பகைத்து கொண்டானோ, யார் என்னுடைய நேசனை பகைத்து கொண்டானோ அவனோடு போர் செய்வதற்கு நான் இறங்கி விட்டேன் அப்படின்னு நல்லா சொல்றான். அதுக்கு தான் சொல்லுவாங்க, ரொம்ப இந்த ரொம்ப தொழுகையாளி இபாதத்தா இறை நேசர்களா இருப்பாங்கல்ல, அவங்கள்ட்ட போய் வாய் கொடுத்துட்டு மாட்டிக்கிற கூடாது, சனியனை விலை கொடுத்து வாங்கின மாதிரி ஆகி போயின்னு சொல்லுவாங்க. காரணம் என்ன அப்படின்னா, அவங்க ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, அவர்கிட்ட போய் இவரா வாயை கொடுத்துட்டு இவர் முசீபத்தை தள்ளி கட்டிட்டு வந்துடுவாரு. ஏன் அப்படின்னா, இந்த மனிதனுக்காக வேண்டி அல்லாஹ் இறங்குறான் அப்படின்னு அல்லாஹ் சொன்னதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதுக்கு ஒரு உதாரணம் எப்படி சொல்றாங்க அப்படின்னா, இப்ப சிங்க குட்டி வந்து சிங்கம் வந்து குட்டி போட்டு தன்னுடைய குகைக்குள்ள அதை அரவணைச்சு வந்து வச்சுக்கிட்டு இருக்கும். அதை யாராச்சும் அந்த குட்டியை சீண்ட போனா அந்த சிங்கம் என்ன செய்யும், சீறி வாங்கி முடிச்சிடும். இதே மாதிரிதான் அல்லாஹ் தன்னுடைய நல்லடியார்களை இப்படிதான் பாதுகாக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. உதாரணத்துக்கு அல்லாஹ் அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃப்ல சொல்லுவான், இன்னல் இஸ்ஸத லில்லாஹி ஜமீஆ, இந்த உலகத்தில் உள்ள கண்ணியம் பூராவும் சரி எல்லாம் எனக்கு சொந்தமானது. தொழுகையில வரோம்ல, அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், எல்லா புகழும் இந்த உலகத்துல யாரை யார் புகழ்ந்தாலும் அது சுத்தி பார்த்தோமாக்க அல்லாஹ் தான் போய் சேரும். நீங்க கொடுத்த சாப்பாடு சூப்பரா இருந்துச்சு மாஷா அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு நான் உங்களுக்கு நன்றி சொன்னா அந்த நன்றி உங்களுக்கு இந்த இடத்துல பாஸ் ஆகுறது உங்களுக்கு, ஆனா அது கடைசியில போய் சேர்ற இடம் அல்லாஹ் இருக்கு. ஏன் அப்படின்னா அந்த உணவை கொடுத்தவன் அல்லாஹ், அந்த உணவுக்கு ருசியை கொடுத்தவன் அல்லாஹ். அதனால கடைசியில இந்த புகழ் வந்து அங்கதான் போய் சேரும். அதனாலதான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், இந்த உலகத்துல உள்ள எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கு அப்படின்னு. அதே மாதிரி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், இன்னல் இஸ்ஸத்த லில்லாஹி ஜமீஆ, இந்த உலகத்தில் உள்ள கண்ணியம், மரியாதை, பெருமை எல்லாமே எனக்கு தான் சேரும் அப்படின்னு அல்லாஹ் சொல்றாங்க. இது குர்ஆன் ஆயத்து, இன்னல் இஸ்ஸத்த லில்லாஹி ஜமீஆ. ஆனா அதே அல்லாஹ் இன்னொரு இடத்துல என்ன தெரியுமா சொல்றான், வலில்லாஹில் இஸ்ஸத்து, கண்ணியம் என்பது அல்லாஹ்விற்கு உரியது, வலி ரசூலிஹி ரசூலுக்கும் உரியது, வலில் முஃமினீன் முஃமின்களுக்கும் உரியது. அப்ப என்ன, முன்னாடி வந்து எனக்கு தான் உரியதுன்னு சொல்றான், சரி. அப்புறம் அதே குர்ஆன் ஆயத்துல இன்னொரு இடத்துல சொல்றான், வலில்லாஹில் இஸ்ஸத்து வலி ரசூலிஹி வலில் முஃமினீன், கண்ணியம் என்பது அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய ரசூலுக்கும் முஃமின்களுக்கும் சார்ந்தது. அப்ப என்ன இதுக்கு என்ன டிஃபரெண்ட் நம்ம விளங்கக்கூடிய விளக்கம் இதில் எப்படி பார்க்கணும் அப்படின்னா, இப்ப வந்து ஒரு கல்யாணம் வச்சிருக்கான்னு வச்சுக்கிறீங்களேன், ஒரு நிச்சயதார்த்தம் நடக்குது. அப்ப அந்த கணவன் வந்து மாப்பிள்ளை என்ன செய்யறாரு, பொண்ணுக்கு வந்து மகரை கொடுக்கணும்ல. அப்ப அவரு தகுதிக்கு நினைக்கிறாரு, ஒரு பத்து பவுன் நகையில ஒரு நெக்லஸ் செஞ்சு என்ன செய்வோம், பொண்ணுக்கு மகர் போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போய் ஒரு நகையை வாங்குறாரு. நகையை வாங்கினோன்னா அவன் எடுத்தோடனே எடுத்து கழுத்துல மாட்டி விடுவானா? இல்ல, அதுக்கு அழகா ஒரு கலர் பேப்பர்லாம் வச்சு மடிச்சு, அப்புறம் அதுக்கு ஒரு பாக்ஸ் இருக்கும், அதுக்கு மேலே கீழே எல்லாம் அப்படியே ஸ்பாஞ்சி வச்சு அந்த பாக்ஸ்ல வச்சு, அப்புறம் ஜிப்பு உள்ள ஒரு பேக்ல போட்டு அந்த பேக்கை வந்து ஒரு மஞ்சள் பையில போட்டு கொடுப்பான். அந்த மஞ்ச அந்த மஞ்சள் பைக்கு எவ்வளவு மதிப்பு இருக்கும்? எவ்வளவு மதிப்பு? ஒரு ரெண்டு வெள்ளி மூணு வெள்ளி இருக்குமா அந்த மஞ்சள் பை கடை பேர் போட்டு. அப்ப அவன் அந்த மஞ்சள் பையில தான் போட்டு கொடுக்குறான். ஆனா அந்த மஞ்சள் பையை நம்ம பாதுகாக்கிற முறை இருக்க, சுட்டி அக்கல்ல வைக்கிறது, டேய் இவனை அடிச்சுட்டு போயிடுவான், வயிற்றுக்குள்ள வைன்னு வைக்கிறது, அங்க வைக்கிறது, வீட்டுல வந்து லாக்கர்ல வைக்கிறது, அப்புறம் சபையில வந்து அப்படியே தலைவர்கிட்ட முத்தவள்ளிட்ட கொடுக்கறது, அவர் ஓதி அப்படியே அஜயத்திட்ட கொடுக்க, இப்படியே ஒரு ரவுண்ட் அடிக்கும். என்ன அது உள்ள இருக்கு அப்படின்னு பார்த்தா கடைசியில் எடுத்து பார்த்துட்டு நெக்லஸ், அந்த நெக்லஸ் அப்பா எடுத்த கையோட மஞ்சள் பையை தூக்கி ஓரமா போட்டுருவாங்க. போட்டு அதனுடைய வேல்யூ என்ன, மஞ்சள் பையோட வேல்யூ என்ன? வெறும் ரெண்டு வெள்ளி மூணு வெள்ளி தான் பெறும். அது கொஞ்ச நேரத்துல பார்த்தா மஞ்சள் பை பிஞ்ச பையா போயிடும். ஏன்னா இந்த நகை வெளியாயிரும், அதாவது இதெல்லாம் குப்பைக்கு போயிடும். அப்ப எது எது எதை தாங்கி அது இருக்கிற வரைக்கும் அதுக்கு மதிப்பா இருந்துச்சு அப்படின்னா, அந்த நகையை தனக்குள் வாங்கி இருக்கிற வரைக்கும் தான் அந்த பைக்கு மதிப்பு, அதோட குப்பைக்கு போயிருச்சு. அதே மாதிரிதான் அங்க இன்னல் இஸ்ஸத் லில்லாஹி ஜமியா, எல்லா கண்ணியமும் அல்லாஹ்வுக்கு தான் உரியதுன்னு அல்லாஹ் சொல்லிட்டு இங்க ஏன் வலில்லாஹில் இஸ்ஸத்து வலி ரசூலிஹி வலில் முஃமினீன் அப்படின்னு சொல்றான் அப்படின்னா, அல்லாஹுவை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் உள்ளத்துக்குள் வாங்கி கொண்டார்கள். ஒரு மோமின் என்ன செய்யறான் அப்படின்னா, அந்த அல்லாஹுவை தன் உள்ளத்துக்குள் வாங்கி கொண்ட அந்த ரசூலை இவன் ஏன் உள்ளத்துக்குள்ள வாங்கிக்கிறான். இவன் வந்து நம்ம வந்து மஞ்ச பை மாதிரி தான், பிஞ்ச பை தான், ஒன்னத்துக்கும் லாய்க்கு கிடையாது, அஞ்சு ஏசு பெற மாட்டோம். நம்மளை ஏன் அல்லாஹ் அந்த கண்ணியத்துக்குரியவர்கள் சொல்றான் அப்படின்னா, நம்ம உள்ளத்துக்குள்ள அல்லாஹுவையும் அல்லாஹ்வுடைய ரசூலையும் வாங்கி கொண்டதா. அப்ப இந்த உலகத்துல நம்ம அல்லாஹ்விற்காக நம்மளுடைய வாழ்க்கையை தேர்ந்தெடுத்து அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய ரசூலையும் இந்த உள்ளத்துல நம்ம வாங்கிக்கிட்டோம் அப்படின்னா, அல்லாஹ்வுடைய பார்வையில நாம் தான் கண்ணியமானவர்கள். அப்ப என்னுடைய நேசர்களை யாரும் பகைத்து கொண்டால் நான் அவர்களோடு போர் தொடுப்பேன்னு சொல்ற அல்லாஹ் நம்மளுக்கு பிரச்சனை வந்தா விட்டுருவானா? பிரச்சனை வந்தா விட்டுருவானா? விட மாட்டான். அப்ப நமக்கு பிரச்சனைகள் வந்தாலும் வலில்லாஹி இஸ்ஸத்து, என்னுடைய இஸ்ஸத்தை பங்கு வச்சு நான் அந்த மூமினுக்கு நான் கொடுக்கிறேன், என்னுடைய இஸ்ஸத்தை இவனும் அடைந்திருக்கான் அப்படின்னு சொல்லக்கூடிய அல்லாஹ் இந்த உலகத்தில் நம்மளை எந்த நிலையிலும் கேவலப்படுத்தி விட மாட்டான். அது பொருளாதாரமா இருந்தாலும் சரி, மற்ற வகையான கண்ணியமா இருந்தாலும் சரி, எந்த வகையில எடுத்தாலும் அல்லாஹ்வுடைய கண்ணியம் என்பது நம்ம மௌத்து வரைக்கும் இருக்கும். அவனுடைய பாதுகாப்பு. மண்ணுக்கு உள்ள அந்த மகிமே என்னன்னா, போட்டா எதை போட்டாலும் தின்றும், மக்கி போயிடும். அந்த மண்ணுலையும் நம்மளை மண்ணையே நீ தொடக்கூடாதுன்னு சொல்லி நம்மளை மறுமை வரைக்கும் காப்பாத்துறான். எந்த மனிதனை காப்பாத்துறான் அப்படின்னா, அல்லாஹ்வுடைய இஸ்ஸத்தை உள்வாங்கி கொண்டவர்கள். பேர்மிக்கவர்களே, சொல்றாங்க இன்னும் நிறைய பேசலாம். தலைவர் சொல்றாரு அஞ்சு நிமிஷம் தான் பேசணும்னு. அதனால இன்ஷா அல்லாஹ் இதோட முடிச்சுக்கிறேன். இப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தந்தருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.